வணக்கம். பழ வகைகளில் ஒன்றான செரிப்பழம் தினமும் நம் அன்றாட வாழ்வில் எடுத்துக்கொண்டால் நமக்கு கிடைக்கப்பெறும் நன்மைகளை பற்றி இன்று பார்க்கலாம். அனைத்து வயதினராலும் விரும்பி உண்ணப்படும் உணவாக கேக், ஸ்வீட், பப்ஸ் போன்ற உணவுகள் இருக்கின்றன. இதில் பலரும் விரும்பி உண்ணும் வகையில் சேர்க்கப்படும் ஒரு பழம் செரி பழமாகும். குளிர்ந்த பிரதேசங்களில் அதிகம் விளையும் இந்த செரி பழங்களை சாப்பிடுவதால் கிடைக்கும் நன்மைகள் என்ன என்பதை இங்கு தெரிந்து கொள்ளலாம். உடலில் நரம்பு கோளாறுகள் மற்றும் மன அழுத்தம் அதிகம் கொண்டவர்கள் தூக்கமின்மை பிரச்சனையால் பாதிக்கப்படக்கூடும். மேற்கண்ட பாதிப்புகள் கொண்டவர்கள் செரி அதிகம் சாப்பிட்டு வருவது நல்லது. செரி பழங்கள் உடலின் நரம்புகளில் ஏற்பட்டிருக்கும் இறுக்கத்தை தளர்த்தி ஆழ்ந்த தூக்கத்தை தருகிறது. மன அழுத்தங்களையும் பெருமளவிற்கு குறைக்கிறது. செரிப்பழம் நோய் எதிர்ப்பு சக்தியை தரும் திறன் கொண்டது. எத்தகைய ஒரு நோயையும் எதிர்த்து நின்று உடல் நலனை பாதுகாப்பதில் உடலின் ரத்தத்தில் இருக்கும் நோய் எதிர்ப்பு சக்தி வலிமையாக இருக்க வேண்டியது அவசியம். உங்களின் நோய் எதிர்ப்பு சக்தி வீரியமிக்கதாக இருக்க தினமும் செரிப்பழங்களை சாப்பிடுவதால் நோய் எதிர்ப்பு சக்தி மிகும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. செரி பழங்கள் சாப்பிடும் நபர்களுக்கு தோலில் மினுமினுப்பு தன்மை அதிகரித்து இளமை தோற்றத்தை உண்டாக்கும். காலை மற்றும் மதிய வேளைகளில் செரிப்பழங்களை வந்தால் உடலின் ரத்தத்தில் இருக்கும் செல்களை புத்துணர்ச்சி பெற செய்து தோலில் பளபளப்பு தன்மை கொடுத்து சுருக்கங்கள் ஏற்படாமல் இவை தடுக்கின்றன. செரிப்பழத்தில் வைட்டமின் இ சக்தி நிறைந்திருக்கிறது. இந்த வைட்டமின் உடலின் நலத்திற்கும் குறிப்பாக கண் பார்வையின் நலத்திற்கு மிகவும் அவசியமாகும். கண் பார்வை மங்குதல், மாலை கண்ணோய் போன்றவை ஏற்படுவதை தடுத்து கண் பார்வை திறனை பிரகாசிக்க செய்கிறது. மாத்திரமல்லாமல் எனவே கண்களின் நலமாக இருக்க விரும்புபவர்கள் செரி பழங்களை அவ்வப்போது சாப்பிட வேண்டியது அவசியம். செரிப்பழத்தில் உணவை செரிமானம் செய்யக்கூடிய சத்துக்கள் அதிகம் உள்ளன. இப்பழங்களை அதிகம் சாப்பிடுபவர்களுக்கு நீண்ட நாட்களாக இருக்கும் மலச்சிக்கல் பிரச்சனைகள் நீங்கும். குடல்களில் ஏற்படும் நோய்களை போக்கி குடல்களின் நலன் மற்றும் சீரான இயக்கத்திற்கும் கிவி பழம் பேருதவி புரிகிறது. பலருக்கும் இக்காலங்களில் தலைமுடி கொட்டுதல், பொடுகு, தலைமுடியில் ஈரப்பதம் இல்லாமை போன்ற பிரச்சனைகள் ஏற்படுகின்றன. செரிப்பழங்கள் சாப்பிடுபவர்களுக்கு அதிலிருக்கும் வைட்டமின் ஏ மற்றும் இ சத்துக்கள் தலைமுடி உதிர்வதை தடுக்கிறது. இளநரை, பொடுகு போன்ற பிரச்சனைகளை விரைவில் தீர்ப்பதில் செரிப்பழம் மிகுந்த ஆற்றல் வாய்ந்த ஒரு இயற்கை உணவாக இருக்கிறது. உடல் எடை கூடியவர்கள் அதிக எடையை குறைக்க பல வகையான இயற்கை உணவுகளை சாப்பிடுவது அவசியம். செரிப்பழம் உடல் எடை குறைப்பதில் சிறப்பாக செயல்படுகிறது. இதில் இருக்கும் சத்துக்கள் உடலின் அதீத பசியுணர்வை கட்டுப்படுத்தி உடல் எடையை குறைப்பதில் பேருதவி புரிகிறது. இக்காலத்தில் பலரையும் ஏதாவது ஒரு வகையான புற்றுநோய் பாதிக்கிறது. புற்றுநோய்க்கான சிகிச்சைகள் மற்றும் மருந்துகளை சாப்பிட்டு வருபவர்கள் தினமும் சிறிது செரிப்பழங்களை சாப்பிட்டு வருவதால் புற்றுநோய் செல்களின் வளர்ச்சியை தடுக்கும் என மருத்துவ ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். செரிப்பழம் இயற்கையிலேயே இரத்த ஓட்டத்தை தூண்டும் ஒரு பழமாகும். எனவே இதை சாப்பிடுபவர்களின் உடலில் இரத்த ஓட்டத்தை சீராக்கும். இதயத்திற்கு சீரான இரத்த ஓட்டம் கிடைக்க இரத்த குழாய்களில் இரத்தம் உறைந்து விடாமல் தடுக்க செரிப்பழங்கள் அதிகம் சாப்பிட்டு வருவது சிறந்த வழிமுறையாகும். இதுபோன்ற மேலும் பல ஆரோக்கியம் சார்ந்த பழங்களை நாம் உண்பது, அன்றாட வாழ்வில் எடுத்துக்கொள்வது மிகவும் நமக்கு நன்மை பயக்கும். நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.